புரியுது. நம்ம வந்து வரலாறுல பல போராளிகளை பற்றி, அரசியல் தலைவர்களை தாண்டி பல போராளிகளை பற்றி நிறைய படிச்சிருப்போம். அதில் வந்து நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு போராளி அப்படின்னா இவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
பிரபாகரன் அண்ணன் அவர்கள், அவர் தான் போராளி. சூளைமேட்டில் வந்து தங்கியிருந்தார்.
சரி.
லுங்கி கிட்ட தான் வந்தார். அப்போ எனக்கு அவர் யாருன்னா தெரியாது.
ம்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் நான் பார்த்து பேசியிருக்கேன்.
ம்.
அப்போ அவர் இவ்வளோ பெரிய தலைவர்லாம் தெரியாது. ஏன்னா ஃபோட்டோ அப்போல்லாம் செல்ஃபிலாம் அதெல்லாம் எடுக்க முடியாது, ஃபோட்டோ கிடையாது.
அ.
பேசியிருக்கேன். ரொம்ப சாந்தமான குரல் அவர், ரொம்ப சாந்தமாக இருந்தார். அவரும் ஒரு இவ்வளோ பெரிய வீரங்கும் போது என்ன திடகாத்திரம், தன் மனைவி இழந்திருக்காங்க, அத்தனை பேரும் இலக்க வச்சு தன் நாட்டுக்காக போராடின மிகப்பெரிய ஒரு வீரன். எனக்கு இன்னும் கண்ணில் நல்லா நினைவு வருது அவரை நான் பார்த்து பேசினது. ஆக அவர்கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுக்க போயிட்டாங்கன்னு எனக்கு வருத்தம் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. தன் குடும்பத்தையே பார்க்கல, மக்களுக்காக மட்டும் போராடி போராடி கடைசியில் யாராலையோ சதி பண்ணி சுட்டு கொல்லப்பட்ட
ம். உங்களோட சில வார்த்தைகளை அவர் பகிர்ந்து பேசியிருக்காருங்களா? அதாவது
அவர் எங்களை கேட்டது, என்ன கேட்டது அப்படி அந்த வார்த்தை கேட்டார். எனக்கு வந்து இலங்கைக்கு ஷூட்டிங் போயிருக்கும்போது பார்த்தேன், அவங்க என்னென்ன கஷ்டப்படுறாங்கன்னு பார்க்கும்போது அங்கே வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியலையே, இந்தியா ஒரு மிகப்பெரிய நாடு, அந்த நாட்டிலேருந்து நம்ம தமிழ் நாட்டு மக்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியலன்னு அது நினைக்கும் போதெல்லாம் அந்த வருத்தம் இருக்குது. எந்திரிச்சுன்னு அவருக்கு வந்து ஒரு பெரிய கும்பிடு போடணும்னு நினைக்கிறேன் பிரபாகரன் அண்ணன் அவர்களுக்கு.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஸ்டண்ட் மாஸ்டர் Jaguar தங்கம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கேன் சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கேன்.
நீங்கள் வந்து திரைத்துறையில் இருந்தாலும் ஸ்டண்ட் மாஸ்டராக இருந்தாலும் அரசியல் குறித்து பேச வேண்டியது ஒவ்வொரு தமிழர்களுடைய வந்து கடமை அப்படின்றதுனால உங்ககிட்ட ஒரு இந்தியனோட கடமை, தமிழனோட கடமை அப்படின்றதுனால நான் உங்ககிட்ட பல்வேறு கேள்விகளை கேட்க விரும்புகிறேன் சார்.
ஒரு இந்தியனோட கடமை.
தற்போதைய அரசியல் சூழ்நிலை தமிழ்நாட்டு இந்தியாவில் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஓகே, முதல்ல வள்ளுவன் தொலைக்காட்சி நேயர்கள் நன்றி. அந்த தொலைக்காட்சியோட நிறுவனத்தாருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் கரங்கோப்பி சிரம் தாழ்த்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சொல்லுங்கள் சார், இப்போ வந்து இப்போ இருக்க அரசியல் எப்படின்னு கேட்குறீங்களா?
ம்.
மோடி ஐயா நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதான் எனக்கு தெரியுது.
ம்.
இன்றைக்கி வந்து ஒரு 27 பேரை சுட்டு கொன்னதுக்காக வந்து நம்ம சகோதரியோட பொட்டு அடித்த அவங்கள அந்த பொட்டு பேரை வச்சு போராடி அடித்தார் இல்லையா?
ம்.
அப்போ வந்து அவர் ரசிகராக தானே இருக்கணும்.
ம்.
நான்லாம் அவர் பெரிய ரசிகருங்க, மோடி ஐயாவுக்கு ரசிகர். நான் நேரில் அவர் பார்த்து சந்திச்சிருக்கேன். என் அப்படி தோளில் கை போட்டிருக்காரு.
ம்.
ஸோ செல்ஃபியாக எடுத்திருக்கேன் அவர் கூட. எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அதனால் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நம்ம நாட்டுக்கு ஒன்றுனா நின்று எதிர்த்து நின்று சண்டை போடுற அளவுக்கு அவர்கிட்ட தைரியம் இருக்குது. உலக நாட்டில் போனால் அவரை உட்கார வச்சுட்டு பக்கத்தில் எல்லாம் ட்ரம்பு முதற்கொண்டு அவர் பின்னாடி நிற்கிறாங்கங்கும்போது நமக்கு பெருமையாக இருக்குது. நம்ம இந்தியன்னு சொல்கிறதுல நமக்கு பெருமையாக இருக்குது.
ஓகே.
அதில் அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நான் மனசார சொல்கிறேன்.
ம். புரியுது. நீங்கள் விரும்பக்கூடிய உலகத் தலைவர் அப்படின்றது, நீங்கள் நிறைய உலகத் தலைவரை பற்றி படிச்சிருப்பீங்க, நிறைய பேரை பற்றி நீங்கள் கேட்டிருப்பீங்க. நீங்கள் விரும்பக்கூடிய உலகத் தலைவர் யார்?
எனக்கு பிடிச்ச உலகத்தமிழர் அப்படின்னு உலக தலைவர்னு சொல்லும்போது
ம்.
எனக்கு இந்தியாவை தான் தெரியும்.
சரி.
இப்போதைக்கு எனக்கு உலகத் தலைவராக நான் மோடியை நினைக்கிறேன். ஏன்னா அவர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி. ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உலக லெவல்னால் லெனின் அப்படின்னு ரஷ்யா தலைவராக இருந்தார் இல்லையா, அவரும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நான் ரஷ்யா போயிருக்கும்போது அவரை பற்றி ரொம்ப வந்து சொன்னாங்க. அது சொல்லும்போது ஓ, ஒரு நல்ல மாமனிதர் அப்படின்னு நினைக்கிறோம். அப்புறம் நம்ம காமராஜர் அவர்கள், ஏன்னா அவர் வந்து இந்தியாவில் தான் இருந்தாலும் உலகத்தமிழ்லேயே ஒரு உத்தமமான ஒரு தலைவர்.
ம்.
அவர் கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் ஆட்சி பண்ணும்போது அப்படி வந்து எதுவுமே ஒரு பைசா கூட அவருக்காக எடுத்துக்காமல் வெறும் சும்மா வெறும் பழைய கஞ்சியம் கிழிஞ்சு போன துண்டெல்லாம் போட்டு சட்டையெல்லாம் போட்டு மறைச்ச ஒரு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை எனக்கு நல்லா பிடிக்கும்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா காந்தி ஐயா அவர்கள். காந்தி ஐயா அவர்கள் நமக்காக, நம்ம நாட்டுக்காக உலகத் தலைவர்கள் அவரும் ஒருத்தர். அவர் வந்து நம்ம ஆட்கள் வந்து நிறைய பேர் வயக்காட்டில் வேலை செய்யும்போது வெறும் கோமணம் கட்டிட்டு வேலை செய்கிறாங்கன்னு வெறும் மேலே சட்டையெல்லாம் கழட்டி போட்டு வெறும் உடம்போட ஒரு நம்ம மக்களுக்காக அவர் வந்து அந்த இப்போ நம்ம நாடு தமிழ்நாடு குளிர், அதான வடநாடு வந்து பயங்கர குளிரும். அந்த குளிர்லேயும் வந்து எதுவுமே போடாமல் போன அந்த தலைவரை உண்மையில ராயல் சல்யூட் அடிக்கிறேன்.
ம்.
இப்படி நிறையா தலைவர்கள் எனக்கு பிடிக்கும். உலகத் தலைவர்கள்னு இப்போ சொல்லும்போது நிறையா பேர் எனக்கு பிடிக்கும். இப்போ வந்து ட்ரம்ப் அதிரடியாக பண்ணுறாரு. சில விஷயங்கள் எனக்கு அது பிடிக்கல. ஏன்னா அவர் வரணும்னு நினச்சது நானும் ஒருத்தன். ஆனால் என்னென்னா வந்து அவர்கிட்ட தான் வாங்கணும், இல்லைன்னா இவ்வளோ ஏற்றிடுவேன், மக்கள்லாம் வெளியே போங்கன்னு விலங்கு போட்டு கூப்பிட்டு போனார். அது மட்டும்தான் எனக்கு வந்து ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. எந்த ஒரு மனிதனும் விலங்கு போட்டுட்டு கூட்டிகிட்டு போகிறத விரும்ப மாட்டான். அவன் வந்து அவன் ஒன்றும் கொலை பண்ணிடல, அந்த நாட்டில் போய்ட்டு ஒன்றும் தப்பாக பண்ணல, தொழில் பண்ணுறாரு, அவ்வளோதான். அந்த தொழிலுக்கு நீங்கள் அனுமதி கொடுத்துருக்கீங்க, அவர் நாட்டில் தங்கியிருக்காரு, அவர் வந்து மரியாதை அனுப்பலாம். அது வந்து அனுப்பலைங்கும் போது அது வந்து கொஞ்சம் வருத்தமான இதாக இருந்துச்சு.
ம்.
அப்புறம் இப்போ வார் நடக்குது, காசா வந்து அந்த நாட்டை வந்து பாவம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ரொம்ப துடி துடிச்சிட்டு மக்கள் குழந்தைங்களாம் அழும்போது நமக்கு கண்ணில் ரத்த கண்ணீர் வடியுது. இது உலகத்தமிழர்கள் உலகத் தலைவர்கள்னு சொல்லிட்டு இருக்கவங்க என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. இது வந்து ஒரு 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 இஸ்ரேல் வந்து எல்லா அந்த நாட்டே சின்னாபுரமாக ஆக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க அந்த உலக தலைவர்கள்? அவங்க வந்து அந்த உலகத் தலைவர்னு நம்ம சொல்கிறதுக்கு என்ன இருக்குன்னே தெரியல. இப்போ போப்பாண்டவர் வந்தார், இருந்தார், போனார். இப்போ வேறு போப்பாண்டவர் வந்திருக்காரு. இவங்கெல்லாம் உட்காந்து பேசி அந்த காசா மக்கள் வந்து சாப்பிட முடியாமல் பசியில் அழுகுறாங்களே, அந்த குழந்தை அழுறது தெரியலையா? நம்ம வீட்டில் ஒரு குழந்தை அழுதா எப்படி இருக்கும் அது தெரியலையா?
ம்.
இன்றைக்கி உலக லெவலில் சண்டை நடக்கும்போது ஜப்பானில் குண்டு பிடிக்க போடும்போது ஒரு பொண்ணு நிர்வாணமாக ஓடிச்சுங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த போரை நிறுத்தினாங்க.
ம்.
அப்போ மனிதாபிமானம் உள்ள தலைவர்கள் இருந்திருக்காங்க. ஒரு குழந்தை நிர்வாணமாக உயிரை காப்பாற்ற ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு உடம்புல தீப்பத்திச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது துணியெல்லாம் கிழிச்சு போட்டு தான் உயிரை காப்பாற்றுறதுக்காக ஓடி இருக்கு.
ம்.
ஸோ அதை பார்த்து தான் அந்த வந்து உலக வார் நின்றுச்சுன்னு சொல்லுவாங்க, சரித்திரத்தில் அப்படி எழுதியிருக்காங்க. அதே மாதிரி பார்க்கும்போது இன்றைக்கி வந்து சாப்பாட்டுக்காக அழுகுறாங்களா குழந்தைங்க, அதை பார்த்து உலகத் தலைவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த உலகத் தலைவர் நான் பேசுகிறது போய் கிடைக்குதா கிடைக்கலையா தெரியல. ஆனால் இதை பார்க்குற மக்கள்கள் அது கரெக்டு அப்படின்னு வேண்டுவீங்களா? அது இறைவனுக்கு கிடைக்கும். இறைவன் தான் உலகத்தில் வந்து எல்லாருமே மீட்ட முடியும். இந்த யாரோ, அது எனக்கு தெரியும், யாரோ தப்பு பண்ணியிருப்பாங்க. அதுக்காக அந்த குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, அந்த தாய்மார்கள் என்ன பண்ணுவாங்க, அப்பாவி வாலிபர்கள், வயோதிகர்கள் என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் ரோட்டில் பிச்சைக்காரனாக அலைய வைக்கிறாங்க. போன வருஷம் வரைக்கும் அவங்க ராஜ வாழ்க்கை வாழ்ந்தவங்க இன்னைக்கு வீடு இல்லாமல் இருக்காங்க. அதுக்கு உலகத் தலைவர் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அந்த உலகத் தலைவர்கள் வந்து அது யார் சரி பண்ணாலும் அவங்க தான் உலகத் தலைவர்.
ம். புரியுது. நம்ம வந்து வரலாறுல பல போராளிகள பத்தி, அரசியல் தலைவர்கள தாண்டி பல போராளிகள பத்தி நெறைய படிச்சிருப்போம். அதுல வந்து நீங்க விரும்பக்கூடிய ஒரு போராளி அப்படின்னா, இவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா யார சொல்லுவீங்க?
பிரபாகரன் அண்ணன் அவர்கள், அவர் தான் போராளி.
ம்.
அதாவது வந்து தன்ட்ட எல்லோ, ஏன்னா வந்து இங்கே வந்து சூளமேட்டில் வந்து தங்கியிருந்தார், லுங்கி கிட்ட தான் வந்தார்.
சரி.
அப்போ எனக்கு அவர் யாருன்னா தெரியாது.
அ.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் நான் பார்த்து பேசியிருக்கேன்.
ம்.
அப்போ அவர் இவ்வளோ பெரிய தலைவர்லாம் தெரியாது. ஏன்னா ஃபோட்டோ அப்போல்லாம் செல்ஃபிலாம் அதெல்லாம் எடுக்க முடியாது, ஃபோட்டோ கிடையாது.
அ.
பேசியிருக்கேன். ரொம்ப சாந்தமான குரல் அவர், ரொம்ப சாந்தமாக இருந்தார். அவரும் ஒரு இவ்வளோ பெரிய வீரங்கும் போது என்ன திடகாத்திரம், தன் மனைவி இழந்திருக்காங்க, அத்தனை பேரும் இலக்க வச்சு தன் நாட்டுக்காக போராடின மிகப்பெரிய ஒரு வீரன். தனக்காக போராடல, தன் மொழி பற்றுக்காக போராடினார், தன் நாட்டு மக்களுக்காக போராடினார். அவரை நான் பெரிய, ஏன்னா நான் பார்த்தது அவர் இப்போதைக்கு இந்த என்னோடய ஏஜ் காலத்தில். அதுக்கப்புறம் முன்னாடி சேகுவாராக இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது என்னால் ஃபுல் டீட்டெயிலாக பண்ணல தெரியலனாலும், ஆனால் சேகுவாரும் ஒரு பெரிய மனித இனத்துக்கு ஒரு போராளியாக இருந்திருக்காரு. அப்படி பார்க்கும்போது இங்கே வந்து நம்ம வந்து பிரபாகரன் அண்ணன் தான், அண்ணா தான் இருப்பார் நினைக்கிறேன். என்னோடய வயசு ஜாஸ்தியாக தெரியல, எல்லாருக்கும் அண்ணன் அவர். ஸோ அவர் போராட்டம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஆனால் ஜெயிச்சிருந்தா இன்னும் ரொம்ப பிடிச்சிருக்கும்.
ம்.
ஜெயிச்சிருக்கணும் அப்படின்னு நான் மனசார நம்புகிறேன். ஏன்னா நம்ம ரத்த சொந்தங்கள் வந்து என்ன கஷ்டப்பட்டாங்க. நான் போயிருந்தேன் அந்த இலங்கைக்கு ஷூட்டிங் போயிருக்கும்போது பார்த்தேன், அவங்க என்னென்ன கஷ்டப்படுறாங்கன்னு பார்க்கும்போது அங்கே வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியலையே, இந்தியா ஒரு மிகப்பெரிய நாடு, அந்த நாட்டிலேருந்து நம்ம தமிழ் நாட்டு மக்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியலன்னு இன்றைக்கும் இருக்குது, நாளைக்கும் இருக்கும். அது நினைக்கும் போதெல்லாம் அந்த வருத்தம் இருக்குது. அதனால் எந்திரிச்சுன்னு அவருக்கு வந்து ஒரு பெரிய கும்பிடு போடணும்னு நினைக்கிறேன் பிரபாகரன் அண்ணன் அவர்களுக்கு. உண்மையிலே வந்து அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீங்க அவர நேர்ல பார்த்துருக்கீங்களாண்ண?
ஆமாம், சூளமேட்டில் தங்கியிருந்தார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்து பார்த்தேன்.
ம்.
லுங்கி கட்டி தான் நடந்து வந்தார். அவரும் அது கிட்டு யாரும் எனக்கு தெரில, ஏன்னா அந்த போராளியில் இருக்காங்கல்ல அவங்க 2-3 பேர் வந்தாங்க.
ஆமா.
வரும்போது நான் பார்த்து பேசியிருக்கேன். நான் Jaguar Thangam ஃபைட் மாஸ்டர்லாம் பேசியிருக்கேன். ஏன்னா அப்போ பிரபாகரன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சும்மா சாதாரணமாக லுங்கி கட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து இவ்வளோ பெரிய போராளி, இவ்வளோ பெரிய ஒரு வீரன். ஏன்னா ஷார்ட்டாக தான் இருப்பார் அவர்.
ம்.
எனக்கு இன்னும் கண்ணில் நல்லா நினைவு வருது அவரை நான் பார்த்து பேசினது. ஆக அவர்கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுக்க போயிட்டாங்கன்னு எனக்கு வருத்தம் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது.
ம்.
ஸோ அவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா தன் குடும்பத்தையே பார்க்கல, மக்களுக்காக மட்டும் போராடி போராடி கடைசியில் யாராலையோ சதி பண்ணி சுட்டு கொல்லப்பட்ட பிரபாகரன் அவர்கள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் போராளியில்.
ம். ம்.
போராளி அவர் சாகலை, விதைக்கப்பட்டிருக்கார்.
புரியுது. உங்களோட சில வார்த்தைகள அவர் பகிர்ந்து பேசியிருக்காருங்களா ஏதாவது?
ஆமாம், நான் அவர் கேட்டார் சினிமா போயிட்டுனா என்ன அப்படின்லாம் கேட்டார். அது சம்மந்தமாக நான் சொன்னேன், இது மாதிரி வந்து இப்படிலாம் பண்ணுவோம், என்ன சம்பளம்னாரு.
ம்.
அப்போ 175 ரூபா, 175 ரூபா சம்பளம்.
ம்.
175 ரூபா அங்கேருந்து விழுவீங்களா? ஆமாம், அப்படி தான் விழணும். அவர் எங்கெல்லாமோ வந்து பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் எங்களை கேட்டது, என்ன கேட்டது அப்படி அந்த வார்த்தை கேட்டார். எனக்கு வந்து அப்போ எனக்கு அவர் தெரியல. ஏன்னா நம்ம ஏஆர்எஸ் கார்டன் இருக்குல்ல, அது பக்கத்தில் வந்து வெறும் காடாக இருந்துச்சு.
ம்.
ஏஆர்எஸ் கார்டனே காடு தான். அங்கே தான் அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க.
ம்.
புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆயுத பயிற்சி கொடுத்தாரு. ஆயுத பயிற்சிங்கன்னா அவர் வந்து பணமும் அவர் தான் கொடுத்தார்.
ம். ம்.
புரட்சித்தலைவர் தான் பல கோடி கொடுத்தார் அந்த காலத்தில்.
ஆமா.
அதனால தான் அவர் புரட்சித்தலைவர் ரொம்ப பிடிக்கும். அண்ணன் வீராம நம்ம மாவீரன் பிரபாகரன் அண்ணனுக்கு அவருக்கு கேப்டன் இது புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அப்போவுமே அவரை பற்றி புகழ்ந்து பேசுவார். ஆனால் அதான் சொல்றேன், ஃபோட்டோ எடுக்காமல் போயிட்டோம்னு நினைக்க கூட வருத்தம், இப்போ கூட வருத்தப்படுறேன். நான் அவ்வளோ பெரிய தலைவன் இல்லைங்க.
ம்.
ஏன்னா
தமிழ்நாட்டுல வந்து மறைந்த சில தலைவர்கள வந்து நான் ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். நீங்க அவங்கள பத்தி ஓரிரு வார்த்தைகள் வந்து சொல்லுங்க.
சொல்லுங்கள்.
முதல்ல வந்து கர்ம வீரர் காமராஜர் அவரு.
பெருந்தலைவர், கரைப்படாத கரங்கள், பெண் நாடார், பொருள் நாடார், பொன் நாடார், எதையுமே நாடாமல் ஒரு நாடார் அவர்.
ம்.
அவர் ரொம்ப பிடிக்கும். அவரை சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் மாதிரி இருக்கணும். அவர்கிட்ட இந்த கக்கன்ஜி, நியாயத்தின் மறுபக்கம், புரட்சி இது பெருந்தலைவர் காமராஜர் மாதிரி கக்கன்ஜி.
ம்.
ஏன்னா அவர் வந்து மந்திரி பதவி விட்டு போனவுடனே பஸ் ஏறி போயிருக்காரு.
ம்.
அந்த மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த அந்த பொற்காலம் அது. நான் அவர் காமராஜர் என்னை வந்து எங்கள் ஊர் கொம்படிக்கோட்டை சந்தோஷ நாடார் உயர்நிலைப்பள்ளி திறக்கும் போது அவர் தான் திறந்து வச்சார். பெருந்தலைவர் காமராஜர் தான் திறந்து வச்சார். அப்போ வந்து என்ன அவர் சும்மா அந்த ஊரில் இருக்குமே என்னை கூப்பிட்டு போய் இப்போ ஸ்கூலில் படிக்கிற மாதிரி நிற்க வச்சு என் தலையில் கை வச்சு தான் சொன்னார், நல்லா படிக்கணும்னா நல்லா வரணும் அப்படின்னு சொன்னார். அது எனக்கு இன்னும் நினைவு இருக்குது. அது பெருந்தலைவர் காமராஜர் ரொம்ப பிடிக்கும்.
புரியுது. அடுத்தது நீங்களே சொல்லிட்டீங்க கக்கன்னு. நான் அதே தான் வச்சிருந்தேன்.
ஆமாம், கக்கன்ஜி அவர் வந்து உண்மையிலே வந்து அவர் வந்து போலீஸ் மந்திரி, நியாயத்தின் மறுபக்கம், எந்த விதமான நெருப்பில் எப்படி தூசி இருந்தால் எரிஞ்சு போயிருமோ அது மாதிரி அவர் மேலே கரைப்படாத ஒரு கரங்கள், கரைப்படாத ஒரு மனிதர் கக்கன்ஜி.
கக்கன். ம்.
அவங்க பொண்ணு இன்னைக்கு வந்து போலீஸாக இருக்காங்க.
ம்.
பொண்ணாக பேத்தியாக தெரில எனக்கு இல்லை, அதெல்லாம் அவங்களும் அதே மாதிரி இருக்காங்க.
ம்.
உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. நம்ம நாட்டில் மழையெல்லாம் பெய்யுது, காற்றெல்லாம் அடிக்குதுன்னா அதுதான் அவங்க மாதிரி நல்லவங்க தான் காரணம்.
புரியுது. கருணாநிதி அவர்கள்.
கலைஞர் அவர்கள் ஐயா வந்து எனக்கு வந்து ரொம்ப பழக்கம்.
ம்.
அவர் வந்து என்னை வந்து ஜாகுவார்னே கூப்பிட மாட்டேன்ட்டார். ஏன்னு உன் பேர் அது இங்கிலீஷ் பேர், நான் தங்கன்னு தான் கூப்பிடுவேன். கடைசி வரைக்கும் என்னை தங்கன்னு தான் கூப்பிட்டாரு.
ம்.
என் வீட்டுக்கு வந்திருக்காரு. இங்கே முதலமைச்சருக்கும் என் வீட்டுக்கு வந்திருக்காரு. இந்த எங்கள் வீட்டில் சிசிடிவி கேமரா போட்டு கொடுத்தது கலைஞர் ஐயா அவர்கள். எனக்கு வந்து 3 வாட்டி தங்கப்பதக்கம் வழங்கியிருக்காரு.
அவர் படம் 2 படத்தில் ஃபைட் மாஸ்டராக நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். கண்ணம்மா இன்னொரு படம், 2 படம். அப்புறம் வந்து அவர் சீரியலில் வந்து கிட்டத்தட்ட 5 வருஷம் நடித்தேன். அவர் டயலாக், அவர் கதை வசனம் எழுதுன அவரோட வசனத்தை நான் பேசுகிற பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு.
ம்.
அப்போல்லாம் சிவாஜி கணேசன் வசனம் பராசக்தியில் பேசுவோம்ல, அப்போல்லாம் கலைஞர் வசனம் வசனம் சொல்லுவோம். ஆனால் இது எனக்கு கிடச்சிச்சு. அது கூட நான் நடிக்க மாட்டேன். நான் ராஜஸ்தான் போயிட்டு அந்த ஷூட்டிங்கு ஆனால் நான் ஃபைட் மாஸ்டர், அதில் நடிக்க வேண்டியவர் அந்த கேரக்டர் வீரபாகனு ஒரு கேரக்டர் நடிக்க வேண்டி வரல.
ம்.
அப்போ குட்டிபத்மினி மேடம் தான் வந்து அதில் தயாரிப்பாளர். அப்போ வந்து அவங்க மாஸ்டர் நீங்கள் நடிங்க அப்படின்னா, ஐயோ நான் நடிக்க முடியாது, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். இவங்க கலைஞருக்கு ஃபோன் பண்ணி, கலைஞர் எனக்கு ஃபோன் பண்ணி, ஓ ஒழுங்காக நடிச்சு அப்படிங்கிறாரு. அது மாதிரி அப்புறம் அவர் சொன்னதுக்கு என்ன நடக்குன்னா அந்த கேரக்டரும் நல்ல டயலாக்லாம் வச்சு பெருசாக கேரக்டர் பண்ணி நடித்தேன். அதுக்கு அவார்டெலாம் கொடுத்தாரு கலைஞர் ஐயா. அவர் கையால் அதுக்கும் ஒரு அவார்டு வாங்கியிருக்கேன்.
ம்.
எனக்கு பிடிச்ச தலைவரில் அவர் ஒரு முக்கியமான தலைவர் டாக்டர் என்ன எம்ஜிஆர்.
புரியுது. அடுத்தபடியா வந்து எம்ஜிஆர்.
அவர் இல்லைன்னா இந்த இடத்துல இல்லை.
அ.
நீங்கள் வந்து இப்போ வந்து வள்ளுவன் அந்த டிவிக்கு பேட்டி கேட்குறேன்னா அந்த இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர். அவர் வந்து பொன்மனச்செம்மல், மக்கள் திலகம் அப்படின்னு இப்போ என்னெல்லாமோ சொல்லிக்கிட்டே போகலாம். ஏழைகளுக்கு உதவும் கர்ணன். கர்ணனை வந்து நான்லாம் பார்த்ததில்ல. மகாபாரதத்தில் எங்கள் அப்பா கதை சொல்லும்போது நான் கேட்டிருக்கேன்.
ம்.
அந்த கர்ணனை நான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பார்த்தேன், நேரில் பார்த்தேன். அந்த மனிதர் கூட நான் 4 வருஷம் இருந்தேன், சாப்பிட்டேன், அவர் கூட விளையாண்டேன் அப்படிங்கிற என்னாலே எனக்கு நம்ப முடியல. உண்மையான விஷயம் அதுதான். அப்படி ஒரு நல்ல மனிதர். அவர் வந்து அவர் கையில் பாக்கெட்டில் இருக்கிறத யார் கஷ்டம்னு வந்தாலும் சரி அள்ளி கொடுத்துட்டு தான் மறு வேலை பார்ப்பார். ஏழைங்களுக்கு உதவணும் அப்படிங்கிறதுல அவர் வந்து பெரிய தீர்மானமாக இருந்தார். அதை விட மேலே வந்து அவர் வந்து திருடனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுல முழு மூச்சாக இருந்தார். அவர் என்கிட்ட அதை பல வாட்டி சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர், மாமனிதர், மக்கள் திலகம். அவர் 1 கோடி ஆண்டுக்கு ஒருத்தர் பிறப்பார்னு நினைக்க அவர் மாதிரி இன்னொரு கோடிக்கு ஆண்டு அது மாதிரி ஒருத்தர் பிறப்பார்.
ம். செல்வி ஜெயலலிதா அவர்கள்.
அவங்களுக்கு 81லேருந்து நான் பாடி கார்டாக இருந்தேன்.
ம்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து எனக்கு வந்து அவர் வீட்டில் இருக்கும்போது கட்சியில் 1981 வந்து கலைவாணர் அரங்கத்தில் அவங்க கட்சியில் சேர்றாங்க. அப்போ வந்து KK Nedunchezhiyan ஐயா, அப்புறம் வந்து ராகவானந்தம், எங்கள் தொகுதி எம்எல்ஏ முஸ்ரீபுத்தன், எல்லோரும் முன்னாடி நானும் முன்னாடி உட்காந்துருந்தேன். அப்போ அம்மா கட்சியில் சேர்ந்த உடனே தலைவரை பற்றி நிறைய விஷயங்கள் மேடையில் பேசுனாங்க. அதை வந்து நான் தலைவர்கிட்ட நான் தான் போய் சொன்னேன் அடுத்த நாள் காலைல, இது மாதிரிலாம் பேசுகிறாங்க.
ம்.
ஓ அப்படியா அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. கேட்டு அப்போ நீனே கொஞ்சம் கூட போ அப்படின்னு சொல்லி ஒரு வருஷம் நான் வந்து அவங்க கூட இருந்தேன். அவங்க ஒரு 3 தங்கப்பதக்கம் எனக்கு கொடுத்துருக்காங்க. என்ன ரொம்ப பிடிக்கும். நானும் விஜயசாந்தியும் வந்து அவங்க கூடவே பிரச்சாரத்துக்கு நிறையா 3 பொது தேர்தல் பிறகு 3லேயுமே அவங்க முதலமைச்சர் ஆனாங்க. ஒரு 11 மணிக்கு மேலே எங்களை கூப்பிடுவாங்க. நான் விஜயசாந்திலாம் போவோம். போயிட்டு ரொம்ப பேசிகிட்டு இருப்போம். என்னை கிண்டல் பண்ணுறதுல 2 பேரும் சேர்ந்து பயங்கர கிண்டல் ஓட்டுவாங்க. சினிமாவுக்கு லாய்க்கல, எதுக்கும் லாய்க்கல, நான் டீ சாப்பிட மாட்டேன், தண்ணி அடிக்க மாட்டேன், அவங்க பயங்கர என்னை கிண்டல் பண்ணுவாங்க. எந்த பழக்கமும் இல்லாமல் இப்படி சினிமாவில் இருக்கீங்கன்னு. ஸோ அவங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது ஒரு ஒரு காமராஜர் சிலைக்கு மாலை போட வராங்க. அப்போ வந்து நூற்றுக்கணக்கான பேரை எழுதி கொடுக்குறாங்க. யார் அவங்களுக்கு பொக்கே கொடுக்குறதுன்றது எல்லாமே பெரிய பெரிய ஆளுங்க, எல்லாமே சாதாரண ஆள் இல்லை, 1 லட்சம் கோடி 10 லட்சம் கோடி வச்சுருக்கவங்க.
அம்மா வந்து எனக்கு டிக் கொடுத்துருக்காங்க, ஜாகுவார் தங்கம் வந்து எனக்கு பொக்கே கொடுக்கணும்னு. ஆனால் நாங்கள் வந்து காமராஜர் ஐயா சிலைக்கு மாலைலாம் போட்டு நான் வண்டி வந்து டிஜிபி ஆஃபீஸ்கிட்ட கார் விட்டுருந்தேன். அப்போல்லாம் இவ்வளோ டிராஃபிக் இல்லை, இப்படியே விட்டுருந்தேன். நான் ஏறி காருக்கிட்ட போகிறேன். நான் காரை போட்டோம், போலீஸ் கூப்பிட்றாங்க, சார் ஜாகுவார் சார். அம்மா கூப்பிட்றாங்களா, இவ்வளோ கூட்டத்தில் என்ன ஏன் கூப்பிட்றாங்கன்னு. இல்லை வாங்க வாங்கன்றாங்க. பார்த்தா அவங்க காருக்கிட்ட நின்றுட்டு இருக்காங்க. அவங்க தெரியும் அவங்களுக்கு அவங்க எப்படி கண்டிஷனாக இருப்பாங்க. ஏறி உடனே போயிடுவாங்க. கார்கிட்ட நிற்கிறேன், வெயிட் பண்ணுறாங்க. நான் ஓடி வந்து அதை ஜம்ப் பண்ணேன். அந்த இதை ஜம்ப் பண்ண விழுந்து சிரிச்சிட்டாங்க. என்கிட்ட சிரித்த மாதிரி யார்ட்டையும் சிரிச்சுக்காங்க. நீங்கள் ஃபோட்டோ பாருங்களேன், என்கிட்ட அப்படி சிரிச்சிருப்பாங்க.
ம்.
இது என்ன நீங்கள் சின்ன பையன் நினச்சிக்கிட்டீங்களா? நான் இல்லைம்மா வந்து அப்படின்னேன். அதான் புக்கு சொன்னாங்களே. இல்லைம்மா யாரும் சொல்லலைம்மா, நான் எவ்வளோ பெரிய ஆள் இருக்காங்க அப்படின்னு. இல்லை நான் உங்கள் பேர் தான் டிக் பண்ணேன். நாங்கள் அந்த புக்கை கொடுத்த ஃபோட்டோ என்கிட்ட இருக்குது. ஸோ அந்த மாதிரி என் மேலே தனி பாசம் உண்டு. என்ன ஒரு 2-3 பிரச்சனைக்கே வந்து அம்மாட்ட நேரில் சொல்லி என்னை வந்து அவ்வளோ சேவ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ காப்பாற்றிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அவங்க கட்சிக்காரங்களே என்னை வந்து ஒரு மாதிரி பேசும்போது அவங்க கட்சிக்காரங்க 5 மணிக்கு என் வீட்டில் வந்து என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொன்னாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க ஒரு நல்ல தலைவி. பேசுறதுக்கோ பழகிறதுக்கோ குழந்தை அவங்க, எனக்கு தெரிஞ்ச குழந்தை அவங்க.
ம்.
என்கிட்ட பேசுகிற மட்டும் இல்லை, நல்ல குழந்தை சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு நல்ல குழந்தை அவங்க.
புரியுது. விஜயகாந்த் அவர்கள்.
விஜயகாந்த் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு சொன்னேன் இல்லையா, அத்தனை பொருத்தமாக அவருக்கு சேரும், அத்தனை நல்ல எண்ணம் கொண்டவர்.
ம். ம். ம்.
நான் என் ஸ்டூடெண்ட் அவர், விஜயகாந்த் அவர்கள் என் ஸ்டூடெண்ட்டு. எம்ஜிஆர் வீட்டில் சாப்பிட்லன்னா விட மாட்டார்.
ம்.
சாப்பிட ஒழுங்காக சாப்பிட்டு போடுவார். இவர் அடிக்க வருவார் சாப்பிட்லன்னா.
ம்.
யார்? கேப்டன். ஃபஸ்ட்டு நாள் சந்திக்கும் போதே என்னை சாப்பிட சொல்கிறாரு. நான் இல்லை, நான் தலைவர் இல்லை, சாப்பிட்லாம் அவ்வளோதான், உட்காரு சாப்பிடுங்கிறாரு. அப்புறம் வீட்டில் சாப்பிட்ட அப்புறம் தான் சொன்னேன், என்னங்க தலைவர் வீட்டில் இருக்கேன்னா அவர் சாப்பிட்லன்னா டென்ஷன் ஆகிடுவார், நீங்களும் சாப்பிடணும். அப்போ நீங்கள் இன்னும் வரவே இல்லை. அப்போ அவர் பெரிய ஹீரோவே இல்லை விஜயகாந்த் சார், கொஞ்சம் அப்படியே வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ சொன்னார், எனக்கு இப்போ 10,000 ரூபா தராங்கன்னா அதில் 5,000 ரூபா மக்களுக்கு செலவு பண்ணுறேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. ஒரு வேளை நான் பல லட்சம் சம்பாதிச்சாலும் மக்களுக்கு செலவு பண்ணுவேன் பார். நான் அப்போவுமே சொன்னேன், நீங்கள் பெருசாக வருவீங்க அப்படின்னு சொன்னேன். அந்த நேரத்தில் நான் எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி நான் சொல்லி 5 வருஷத்தில் அவர் வந்து சாலிகிராமத்தில் ஹாஸ்பிட்டல் கட்டி அந்த ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீ சர்வீஸ், ஊசி போடுறது பிரித்து, டாக்டர் ஃபீஸு கிடையாது, மாத்திரை கொடுத்துருவார் ஃப்ரீ. அதே மாதிரி காலேஜில் படிக்கிறவங்க, ஸ்கூல் படிக்கிறவங்க ஃபீஸ் இல்லை கட்ட முடியலன்னா இவர் வந்து செக் எழுதி கொடுத்துக்கிட்டு இருப்பார். ஸோ அந்த மாமனிதர் வந்து நான் பார்த்துருக்கேன், நிறையா பார்த்துருக்கேன். புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல், இவர் கருப்பு எம்ஜிஆர் எல்லாம் சொன்னாங்க. ஆனால் அதான் உண்மை. இவர் வந்து நண்பர்களுக்காக தான் கேப்டன் அவர்கள் இறந்துட்டாங்க. விடாமல் தொழில் பண்ணி நம்மளால் இன்னொருத்தர் நல்லா இருக்கணுங்கிறக்காக இவர் தூக்கத்தை கெடுத்து இவர் வேலை செஞ்சு, நான் கூட சொன்னேன், ஏங்க உங்கள் தூக்கத்தை ஏங்க கெடுக்குறீங்கன்னா, இல்லை இல்லை அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த நண்பர்கள்லாம் அவங்களுக்கு நிறைய பேர் துரோகம் பண்ணாங்க. அந்த துரோகத்தினால தான் அவர் நம்மளை விட்டு மறைஞ்சு போயிட்டார்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் மறையில வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். உலகத்திலேயே வந்து ஒரு மனிதர் செத்தா கழுகு பறக்குமான்னு நான் பார்த்ததே இல்லை.
ம்.
ஃபஸ்ட்டு கழுகு பறந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு. அப்போ ஒரு கடவுள் தானே. ஸோ அந்த மாதிரி நல்ல மனிதர் கேப்டன்.